VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மூன்று டிவிடி பசங்க முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு ஜெயந்திக்கு போயிட்டு அங்க மைக்க போட்டுக்கிட்டு வாய்க்கு வந்ததை வளரி வச்சிருக்கிறானுங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அந்த குரு பூஜைக்கு மூன்று அயோக்கிய பயலுக பொறுக்கி பயலுக போயிருக்கிறானுங்க. அந்த குரு பூஜைக்கு அங்க உள்ளவே விட்டுருக்க கூடாது அந்த துரோகிகளை. அங்க வாசல்லே அடிச்சு அவங்கள பத்தி விட்டு இருக்கணும். ஆனாலும் அவர்கள் உள்ள விடப்பட்டு அங்க போய் வாய்க்கு வந்ததை பேசி இருக்கிறானுங்க. என்னன்னாக்க, நாங்க தான் உண்மையான அதிமுக, நாங்கள் துரோகத்தை வீழ்த்த போறோம் அப்படின்னு இவரு இந்த பக்கம் நம்ம டிடிவி இருக்காருல முட்டை போண்டா, அந்த முட்டை போண்டா ஒரு பக்கம், நாங்கள் தான் உண்மையான அதிமுக, துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் நாங்க அமமுகவை உருவாக்கி வச்சிருக்கோம்னு இவர் சொல்ல, நம்ம டி மாஸ்டர் பன்னீர்செல்வம் இருக்கிறாருல, நடிகை பாவாடைக்கு பின்னாடியே புடிச்சிட்டு போனவரு, அவரு என்னடானாக்க அவரு ஒரு பக்கம் பேசியிருக்காரு. வயசானாலும் அவருக்கு வந்து ஆசை இன்னும் அடங்கல நம்ம ஓபிஎஸ் ஐயாவுக்கு. அவரு ஒரு பக்கம் என்னடானாக்க, நாங்கள் தான் உண்மையான அதிமுக, எங்களுடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு இருக்குது, அந்த மீட்பு குழு வந்து நாங்க வந்து அதிமுகவை மீட்டெடுப்போம், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க போறோம்னு அவரு ஒரு பக்கம் பேசுகிறாரு. இந்த பக்கம் நம்ம செங்கோட்டையன் இருக்காருல, அவரை பேசவும் விடல. அவர் பேசும்போது பாதியில லைவையும் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் கட் பண்ணி வச்சாங்க? அப்ப செங்கோட்டையன் என்ன பேசினாருன்னு தெரியல. நம்ம பொம்பளை சோக்கு செங்கோட்டையன் புதுசா இப்ப என்ன பண்ணிருக்காருனாக்கா, இவங்க கூட கூட்டணியில கை கோத்திருக்கிறாரு. அதாவது நம்ம பொம்பளை சோக்கு செங்கோட்டையன் வந்து கொங்கு நாட்டு தங்கமா, அது யார் சொல்றா? நம்ம முட்டை போண்டா டிடிவி தினகரன் சொல்றாரு. கொங்கு நாட்டு தங்கம் நம்மளுக்கு விருந்தினராக இன்றைக்கு தென் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், அவரை நாங்க வரவேற்கிறோம், அவர் எங்க கூட இணைஞ்சிட்டாரு, இந்த சமாதியில நாங்க எல்லாரும் சபதம் எடுத்துக்கிறோம், இங்கிருந்து இந்த கூட்டணி தொடரும், இந்த கூட்டணி பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அந்த மிக்சர் மாமாவும் இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஆனா செங்கோட்டையன் இதை பத்தி வாய் திறக்கல, வாயை மூடிக்கிட்டு இந்த ஊம குசும அப்படியே வாயை மூட்டு நிக்கிறான். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக எடப்பாடி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்து வச்சு வெளு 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 வெளுன்னு வெளுத்து விட்டுருக்காரு. ஊடகத்து பக்கம் ஒரு பக்கம் மீதி, திமுக காரங்களுக்கு ஒரு பக்கம் மீதி, இந்த பக்கம் இந்த குரூப் இருக்குல்ல, இந்த ஒண்ணுத்துக்கு ஆகாத அந்த மூணு டிவிடி பசங்க, இந்த மூணு டிவிடி பசங்களுக்கு ஒரு மிதிய எடப்பாடி பழனிசாமி கொடுத்து வச்சிருக்காரு.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும்.
யாரு நீங்க சொல்லலாம் சவுத்துல பலவீனம் யார் சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனது தான், மக்கள் தான். ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இதே தூவம் போடிட்டே இருக்கிறீங்க.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
அதிமுக பலவீனம். அண்ணா சார், அதுக்கு முந்தி பத்தாண்டு திமுக இருந்தப்ப என்ன பண்ணீங்க?
ரிசல்ட்
பத்து சார் ரெண்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா?
சார், அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தலில் தான் சார் இருந்துச்சு.
பத்தாண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும் போது நாங்க அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது.
அப்படி இருக்கும்போது வேணும்னே திட்டமிட்டு அவதூறு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க. அதுதான் ஏன் திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பத்தி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிக்கை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது அண்ணா திமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அண்ணா திமுக விமர்சனம். அண்ணா திமுக கட்சியோட கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாம போயிருக்கும்.
முதல்ல இவங்க மூணு பேரும் யோக்கியமா அப்படின்னு பார்த்தா இந்த மூணு பேரும் துரோகிங்க. ஏன்னா சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் நீக்கினாதான் நான் இணைப்புக்கு வருவேன்னு சொன்னது ஓபிஎஸ். ஓபிஎஸ் முட்டி போட வச்சு செருப்பால அடிச்சு போயஸ் கார்டன்ல ராஜினாமா கடிதத்தை எழுதாடா மயிறு அப்படின்னு சொன்னது டிடிவி தினகரனும் சசிகலாவும். அப்ப இவங்களே மாத்தி மாத்தி இவங்களை நீக்கினாதான் நான் உள்ள வருவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பழிய தூக்கி எடப்பாடி மேல போடுறது. எடப்பாடி தான் எங்களுக்கு கட்சி நீக்கினாரு, இந்த பிளவுக்கு காரணம் எடப்பாடி தானே. ஏன்னா மயிறு உங்ககிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி தர சொல்லி ராஜினாமா கடிதம் எழுத சொல்லி அன்னைக்கு சசிகலாவும் டிடி தினகரனும் மிரட்டினாங்கல்ல, அன்னைக்கு நீ என்ன பண்ணிருக்கணும்? நீ யோக்கிய மயிரா இருந்தா அன்னைக்கு நீ என்ன பண்ணிருக்கணும்? வெளியில வந்துட்டு பிரஸ் மீட் கொடுத்து அவங்கள காவல்துறை வச்சு கைது பண்ணி உள்ள தூக்கி வைக்க வேண்டியதானே. அந்த வேலையை நொட்டாம இன்னைக்கு என்ன வந்து நாங்க ஒருங்கிணைச்சு புடுங்க போறோம்னு இன்னைக்கு என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? அன்னைக்கு அவங்களை எதிர்த்து பேச துப்பு இல்ல, வக்கு கிடையாது. அன்னைக்கு முதுகெலும்பு இல்லாத நீ இன்னைக்கு வந்து அவங்க கூட அந்த துரோகிங்க கூட சேர்ந்துகிட்டு இன்னைக்கு வந்து குழி வெட்டிக்கிட்டு இருக்க. இதே சசிகலா என்ன பண்ணாங்க? கட்சி பதவியை கட்சி யாருக்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க? டிடிவி தானே கொடுத்தாங்க. டிடிவிய அதிமுகவை கட்சி இவர்கிட்டையும் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாங்க. ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி கெட்டியமா வச்சுக்கிட்டாரு. கட்சியை கெட்டியமா வச்சிருக்க வக்கு இருக்காடா உனக்கு? முட்டை போண்டா, ஏன்னா முட்டை போண்டா மயிரே உனக்கு வக்கு இருக்குதா கட்சியை ஒழுங்கா ஒரு இதா வச்சு கட்டுக்கோப்பா நடத்துறதுக்கு? அப்ப நீ விட்டுட்ட. கட்சி நடத்த உனக்கு துப்பு இல்ல, கட்சியை கண்ட்ரோல் பண்ண உனக்கு துப்பு இல்ல, நீ விட்டுட்ட, உனக்கு தெம்பு இல்லாதால் நீ விட்டுட்ட. இன்னைக்கு நான் வந்து ஒருங்கிணைப்பை பத்தி நீ பேசிட்டு இருக்க. அப்படியே செங்கோட்டையன் பக்கம் வருவான். அதுக்கு முன்னாடி டிடிவிய எதுக்காக கட்சியை விட்டு நீக்கினாங்க அம்மா, அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக அம்மா உயிரோடு இருக்கும் வரைக்கும் இந்த டிடிவி தினகரன் போயஸ் கார்டனுக்குள்ளே வரல? அம்மா இறந்த போது இந்த டிடிவி தினகரன் போயஸ் கார்டன்ல சரக்கு அடிச்சானா இல்லையா? அம்மா இறந்த அன்னைக்கே போயஸ் கார்டனுக்குள்ள வந்து சரக்கு அடிச்சு என்ஜாய் பண்ணவன் தான் இந்த டிவி டிடிவி தினகரன். அத்தனை பேரும் உண்மையை சொல்லிட்டாங்க. கூட இருந்தாங்க, நேர்ல இருந்து பார்த்தவங்க அத்தனை பேரும் சொல்லிட்டாங்க. இவங்க இவன் அம்மா இருக்கிற வரைக்கும் இவனை உள்ளேயே விடலப்பா போயஸ் கார்டனுக்குள்ள. அம்மா இறக்குறாங்க அன்னைக்கு நைட்டு இவன் சரக்கு வாங்கிட்டு அடிச்சு கொண்டாடினாம்பா அப்படின்னு கூட இருந்தவங்க இப்ப வரைக்கும் சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டு டிடிவி தினகரன் மேல அப்படியே இருக்குது. ஆனா இவன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கழகத்தை உருவாக்கி இருக்கான். சரிடா நான் ஏன் உன்னை எதுக்குடா அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை போயஸ் கார்டன் பக்கமே வரல, ஏன் உன்னை விடல சொல்லு பாப்போம்? ஏன்னா அவங்க பேரை சொல்லி நீ திருடி தின்னு இருக்கிற, அத்தனை சொத்தையும் ஆட்டை போட்டு திருடி தின்னு இருக்கிற அம்மாவினுடைய பெயரை பயன்படுத்தி உங்களாலதான் அந்த அம்மா மேலேயும் கேஸ் வந்துச்சு. அப்போ நீ உங்களுடைய அயோக்கியத்தனம் தாங்காம தான் உங்களை நீக்கினாங்க, இந்த பக்கமே வராதுன்னு பத்தி விட்டாங்க.
இந்த பக்கம் செங்கோட்டையன்னு கம்முன்னு இருந்திருந்தா கூட மூத்த நிர்வாகி, முன்னாள் அமைச்சரு, கழக முன்னோடி, எம்ஜிஆர் காலத்து ஆளுன்னு பெருமையோட இருந்துக்கலாம். ஆனா இந்த ரெண்டு தற்குறிகளை நம்பி இன்றைக்கு போயிட்டு இவனுங்க பேச்ச நம்பி நான் வந்து ஒருங்கிணைக்க போறேன், தலைமைக்கு எதிராக பத்து நாள் கெடு விதிக்க போறேன்னு வாயை விட்டு இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம பத்து பைசாவுக்கு பெறாத இடத்துல நீ இருக்கிற. இன்னைக்கு ஓபிஎஸ் உடைய நிலைமை என்ன, டிடிவி தினகரனுடைய நிலைமை என்ன, செங்கோட்டையனுடைய நிலைமை என்ன? எல்லாம் போயிச்சா? எல்லாம் நக்கிட்டு போயிடுச்சா? இந்த வேலை உனக்கு எதுக்கு? உங்க மேல நாங்க மரியாதை வச்சிருந்தோம், செங்கோட்டையன் மேலாம் எல்லாருமே மரியாதை வச்சிருந்தோம். எம்ஜிஆர் காலத்து ஆளியா என்னாலும் அனுசரிச்சு போவாரியான்னு. அடுத்த தலைமை வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? விட்டு கொடுத்துட்டு போயிருக்கணும்ல. ஆனா நீங்க என்ன சேட்டை பண்ணீங்க? நான் ஒருங்கிணைக்க போறேன், புடுங்கி கத்த கட்ட போறேன்னு சொல்லிட்டு இந்த ஒண்ணு குத்துக்கும் உதவாத தற்குறி பயல கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு பத்து பைசாவுக்கு புண்ணியம் இல்லாம நீ நடுத்தரு வந்துட்டியா? கட்சி பதவி போயிடுச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு சீட்டு கிடைக்கும்னு நினைக்கிற? உன் மாவட்ட செயலாளர் பதவியை இங்க புடிங்கிட்டு விட்டாங்க, வேற ஆளை நியமிச்சுட்டாங்க செல்வராஜ்னு. இப்ப அவரை தாண்டி உனக்கு சீட்டு தந்துருவாங்களா சொல்லு பாப்போம். அப்போ அரசனை நம்பி புருஷனை கை விட்ட மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டியா? வாயை முட்டு கம்முன்னு இருந்திருக்கலாமா? யாரை நம்பி நீ பேசணும் முதல்ல அதை சொல்லு. தொண்டர்கள் உன் பக்கம் இருக்கிறானா? உன் தொகுதியில முதல்ல தொண்டர்கள் உன் பக்கத்துல இருக்கானா? லாஸ்டா ஒரு பிரஸ் மீட் வச்ச, அதுக்கு எதுக்காக எதிர்பார்த்த அந்த கூட்டம் கூட கூட இருந்துச்சுனாக்க, சரி இவரு போய் ஏதாவது திரும்ப எடப்பாடி கிட்ட ஏதாவது மன்னிப்பு கின்னிப்பு கேட்டு கட்சியில சேர்ந்துக்குவாரு அப்படின்னு நினைச்சுதான் அன்னைக்கு லாஸ்டா பிரஸ் மீட் வச்சப்ப கூட்டம் கூட இருந்தது. ஆனா நீ அங்க பத்து நாள் கெடு விதிச்சோடனே உன்னை கட்சியில விட்டு தூக்கி போட்டோடனே அன்னையில இருந்து ஒரு நாய் கூட எட்டி பார்க்கல செங்கோட்டையனை. அப்ப செங்கோட்டையன் என்ன உணர்ந்துட்டாருன்னா, ஆஹா நம்ம பருப்பு இவ்வளவுதான், இதுக்கு மேல அதிமுகவுல வேக வைக்க முடியாது, தொண்டர்கள் எவனும் நம்மளை நம்பி வரல, தொண்டர்கள் நிர்வாகிகள் யாரும் நம்ம நம்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இன்னைக்கு இந்த டிடிவி ஓபிஎஸ் இந்த குரூப் இருக்குல்ல, இந்த பத்து பைசாவுக்கு பேராத குரூப், அந்த குரூப்ல போய் ஜாயின் பண்ணிட்டாரு. அன்னைக்கு கடைசியா செங்கோட்டையன் பிரஸ் மீட் கொடுத்தாருல, அப்ப செங்கோட்டையன் கூட இருந்த நிர்வாகிகளே நம்ம இவர் இப்படி பேசுவாரு எங்களுக்கு தெரியாதுங்க, தலைமைக்கே கெடு விதிப்பாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சு எடப்பாடி பக்கம் வந்துட்டாங்க. அப்ப உண்மையான அதிமுக எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் இருக்கிறது. அப்ப பிரிஞ்சு போனவங்க கிடையாது நீங்களா, நீங்களா பிரிஞ்சு போனவங்க கிடையாது. பிரிஞ்சு போனாலும் ஒன்று சேர்க்கணும், பிரிஞ்சு போனவங்க எவனா சொன்னவங்க எல்லாம் பிரிஞ்சு போனவங்க கட்சிக்கு துரோகம் பண்ண நாய்களை பத்தி விட்டுருக்காங்க, விரட்டி விட்டுருக்காங்க. நீங்க ஒண்ணும் பிரிஞ்சு போகல, விரட்டி விட்டுருக்காங்க, தூக்கி குப்பையில போனா தூக்கி போட்டாங்க. இவனுங்க தான் சொல்லிக்கிட்டு தெரியாங்க, நாங்க பிரிஞ்சு போயிட்டோம், நாங்க பிரிஞ்சு போயிட்டோம், சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும். எப்படா சேர்த்து வைக்கணும்னு சொல்ற? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓபிஎஸ் என்ன சொன்னா, திமுக ஜெயிக்க போகுது, திமுக தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொன்னானா இல்லையா? எந்த வாயை வச்சுக்கிட்டு சொன்னா? கேட்டா இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றான், நாங்கள் அம்மாவின் விசுவாசிகள், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் அவர்களுடைய வழியில் வந்தவர்கள். எந்த வாயை வச்சுட்டு சொல்ற? திமுக அடுத்த ஆட்சி அமைக்குன்னு சொல்ற ஆளு நீ தான் இப்போ வந்து அம்மாவின் வழி வந்த வாரிசா? சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்? டிடிவி தினகரன் இந்த பக்கம் இவனை கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க, இது ஒரு துரோகி. இவர் சொல்றாரு நாங்கள் வந்து துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அமமுக. அவரு தொண்டர் உரிமை மீட்பு குழு சொல்லி ரெட்டலை எதிர்த்து பழாப்பழத்தை சின்னத்துல நின்னாலு கருப்பு சகப்பு வெள்ளை துண்டு, அதிமுகவுடைய துண்டை தூக்கி தூர போட்டுட்டு பாஜகவுடைய துண்டை தோல்ல போட்ட ஓபிஎஸ். அப்ப இந்த பக்கம் சபரீசனை போயிட்டு ஐபிஎல் கிரவுண்ட்ல சந்திக்கிறாரு. கருணாநிதியினுடைய புகைப்படத்தை பொட்டிக்குள்ள வச்சுக்கிட்டு எடுத்து அப்ப அப்ப பாப்பாரா அப்படின்னு சட்டசபையில பேசியிருக்காரு. மு க ஸ்டாலின் சிறப்பாக ஆட்சி நடத்துறாரு. அந்த ஓபிஎஸ் நவீன் ஓபி ரவீந்திரநாத் இருக்கிறான்ல, ஒண்ணுத்துக்கும் உதவாதவன், அவன் ஒண்ணுத்துக்கும் உதவாதவன், பெத்து போட்ட உதவாதவன் அவன். அவன் வந்து என்ன சொல்றான், நான் எங்க நாங்க வந்து இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்து சிறப்பா நடக்குது அப்படின்றான். அப்ப இப்பேற்பட்ட திமுகவினுடைய எதிரிகளை மீண்டும் கட்சியில சேர்க்க சொல்றீங்களா? அப்ப செங்கோட்டையன் யாரை சேர்க்க சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமி தான் கேட்கிறாரு, செங்கோட்டையன் யாரை சேர்க்க சொல்றாரு? அல்லது யாரு பிரிஞ்சு போனவங்க யாருங்க சேர்க்க சொல்றீங்க? இங்க பாருங்க, என் பக்கத்துல பாருங்க, திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு, பின்னாடி ராஜன் செல்லப்பா இருக்காரு, சரவணன் இருக்கிறாரு. நாங்க ஒருங்கிணைந்த அதிமுக, பழைய அதிமுக, உண்மையான அம்மாவினுடைய விசுவாசிகள் நாங்க இங்க இருக்கோம். அந்த துரோகிகள் தாங்க அங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் பிரிஞ்சு போனவங்க கிடையாதுங்க, நீக்கப்பட்டவங்க. அவங்கள ஏங்க நாங்க சேர்க்கணும்? உண்மையான அதிமுக நாங்க இருக்கோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அந்த பிரஸ் மீட் கொடுத்தாருல, அந்த பிரஸ் மீட்ல வந்து இவனுக்கு வந்து பத்திரிகையாளர்கள் குதர்க்கமாக கேள்வி வைக்கிறானுங்க. தென் தமிழகத்துல அதிமுக பலவீனமாக இருக்குது, தென் தமிழகத்துல அதிமுக பலவீனமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி கேக்குறாரு, என்ன சும்மா எப்ப பாரு தென் தமிழகத்துல பலவீனமா இருக்கு பலவீனமா இருக்கு, யார் யார் சொன்னா தென் தமிழகத்துல பலவீனமா இருக்குன்னு? நாங்க எல்லாம் பலமா தான் இருக்கிறோம், கட்சியில அப்படியே தான் இருக்குது, கட்சியுடைய கட்டமைப்புலாம் அப்படியே தான் இருக்கு, தொண்டர்கள்லாம் அப்படியே தான் இருக்காங்க. அதே இடத்துல அந்த பத்திரிகையாளர் தூக்கி போட்டு மெரி மெரின்னு மெரிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க இந்த பத்திரிகையாளர்கள், ஏங்க நீங்க பத்து தடவை தோல்வியை சந்திச்சீங்க, பத்து தடவை தோல்வியை சந்திச்சீங்க, எடப்பாடி பழனிசாமி செருப்பால் அடிக்கிற மாதிரி கேட்டாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து ஆண்டு காலம் கருணாநிதி வீட்டுல இருந்தானே, பத்து ஆண்டு காலம் இவங்க ஆட்சிக்கே வரலையே, எதிர்கட்சி தலைவராக கூட வர்றதுக்கு வக்கு இல்லையே. அப்ப ஏங்க நீங்க அவங்களெல்லாம் போய் கேள்வி கேட்கல? ஏன் அவங்கள போய் கேள்வி கேட்கல? அதிமுக ஆட்சியில இருந்தாலும் அதிமுக தான் விமர்சிக்கிறீங்க, எதிர்கட்சியா இருந்தாலும் அதிமுக தான் விமர்சிக்கிறீங்க. அப்ப அதிமுக பேரை எடுக்கலன்னா உங்களுக்கு நியூஸே கிடையாதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இது பத்திரிகை தரப்பையும் ஒரு குத்து குத்தி இருக்கிறாரு. ஏன்னா இதே வேலையை இவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இவங்க பத்திரிகையாளர் கேக்குறாங்க, எங்க செங்கோட்டையனை நீக்குங்களான்னு, நீக்குவதற்கு பயமா அப்படிலாம் கேட்ட உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, யாருக்கும் எந்த பயமும் கிடையாது, கட்சியினுடைய கட்டுப்பாட்டை எவன் மறுநாளும் தூக்கி தூரம் போட்டுருவோம். வயல்ல களை இருக்குதுனாக்க களை எடுத்தா பயிர் நல்லா வளரும், நாங்க களை எடுத்துட்டோம், இனிமே பயிர் நல்லா வளரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆட்சியை நாங்கள் அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல மிக தெளிவாக சொல்லிவிட்டார். ஏன்னா டிடிவி தினகரன் வந்து அமமுக தனி கட்சி நடத்துறாரு, அந்த பொறுக்கி பயலுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆஹ் அம்மா இருந்தாப்பே அவனை தூக்கி தூர போட்டாங்க, அவன் அவன ஒரு ஆளுமையரா? அப்ப அவன் தனி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கும் போது அவன் ஏன்டா அதிமுகவை பத்தி பேசுறான்? அவனுக்கு அதிமுகவுக்கு என்னடா சம்பந்தம்? நீ ஒரு அமமுகன்ற ஒரு தனியா கட்சி வச்சிருக்கிற, அந்த கட்சியினுடைய தலைவர் நீ, அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை தகுதி இருக்குது? நீ ஏன் வாயை திறந்து பேசுற அதை பத்தி? இந்த பக்கம் தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு இது ஒரு பலாப்பழத்தை தூக்கிட்டு ஒரு பைத்தியம் பலாப்பழத்தை தூக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வந்துச்சு. அந்த பைத்தியம் தான் தனியா ஒரு இயக்கம் வச்சிருக்குல்ல, அப்ப அந்த பைத்தியம் எதுக்கு அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்? அது ஏன் வருது? இந்த செங்கோட்டையன் நம்ம பொம்பளை சோக்கு செங்கோட்டையன் எத்தனை வயசாகுது, இப்ப வரைக்கும் மண்டைக்கு டை அடிச்சுட்டு தெரியுறா அந்த பொம்பளை சோக்கு செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையனை எதுக்கு அம்மா அவர்கள் நீக்கிறாங்க?
நாங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது இத்தனை நாள் பார்த்தோம், ஆனா சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. இந்த பொம்பளை சோக்கு செங்கோட்டையன் என்ன பண்ணானாக்க, அம்மா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இவருடைய உதவியாளர் மனைவிய பண்ண வீட்டுக்கு கூட்டு போயிட்டான். பண்ண வீட்டுல தனியா உதவியாளர் மனைவியோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தான். அப்ப செங்கோட்டையனுடைய மனைவி மகன் எல்லாம் போயிட்டு புரட்சி தலைவி அம்மா கிட்ட போய் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, அம்மா இந்த மனுஷன் இந்த வயசுல அவருடைய உதவியாளர் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் பண்ண வீட்டுல வச்சுக்கிட்டு அஜால் குஜால் பண்றாமா, உல்லாசமா இருக்கிறாமா, எங்க குடும்பத்தையே கவனிக்கிறது இல்ல, வீட்டுக்கே வர்றதில்ல, பண்ண வீடே கதின்னு கிடக்குறான், அந்த பொம்பளை பக்கத்திலேயே படுத்து கிடக்குறாமா அப்படின்னு போயிட்டு புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலில் விழுந்து கெஞ்சின உடனே உடனே கூப்பிட்டு கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கி விட்டாங்க. போ நாய வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவர்கள் செங்கோட்டையன் நீக்கி விட்டாங்க. அப்படியே செங்கோட்டையன் யாரு தெரியுமா, செங்கோட்டையன் எம்ஜிஆருடைய விசுவாசி, எம்ஜிஆர் காலத்து ஆளு அப்படின்னு இன்னைக்கு புலங்காகிதம் அடையறான் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமோ. அப்ப பொம்பளை சோக்கு விஷயத்துல இந்த பொம்பளை பொறுக்கி செங்கோட்டையனை புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அடிச்சு விரட்டி விட்டாங்களே, இதை பத்தி பேசுங்களா? இவன் தான் யோக்கியவனாச்சே, எம்ஜிஆர் விசுவாசியாச்சே, எதுக்கு அம்மா அவங்கள கட்சி விட்டு நீக்கிறாரு செங்கோட்டையனை? சொல்லுங்க, இதை பத்தி பேசுங்க பாப்போம். அப்ப இந்த மூணு துரோகிகளும் இந்த மூணு பொறுக்கி பயல்களும் அதிமுக பெயர்களை உபயோகிச்சு, எம்ஜிஆர் அம்மா அவருடைய பெயரை உபயோகிச்சு சொத்து சேர்த்திருக்கானுங்க. அதை காப்பாத்துவதற்கு இப்ப அதிமுக போனாதான் நம்ம சேஃபா இருப்போம், இல்லைன்னா வரவும் போறவங்களாம் மிரட்டி பணத்தை சேர்த்து வச்ச பணத்தை புடிக்கிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணைக்கணும், அதிமுக ஒருங்கிணைக்கணும், நாங்க அதுக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக ஒருங்கிணைஞ்சுதான் இருக்கு. அதிமுக எப்பவும் பிரியவே கிடையாது. துரோகிகளை தூக்கி நீங்க இவங்க நீக்கி விட்டுருக்காங்க. நீங்க ஒண்ணும் கட்சியில இருந்து பிரிஞ்சு போகல, அதிமுக என்ற கட்சி உங்களை விட்டு நீக்கி இருக்கு, கட்சியில இருந்து அவங்க நீக்கிட்டாங்க. இவனுங்க என்னமோ பிரிஞ்சு போன மாதிரி வாங்க ஒண்ணு சேரலாம், இவங்க கூட்ட மாதிரி ஒண்ணு சேரணும் ஒண்ணு சேரணும். டேய், நீக்கப்பட்டவனுங்களா நீங்க, குப்பன்னு தூக்கி போட்டவங்க நீங்க. நீங்க எதுக்குடா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க பிரிஞ்சு போன பிரிஞ்சு போன? இந்த ஊடகங்களும் இதை கவனிக்கணும். ஊடகங்களுக்கு தெளிவா சொல்றோம், அதிமுக தரப்பு நீக்கப்பட்டவர்னு சொல்லுங்க, பிரிஞ்சு போனவர்னு சொல்லாதீங்கன்னு அதிமுக தரப்பு ஊடகங்கள்ட்ட தெளிவா சொல்லணும். ஏன்னா அவங்க அப்படிதான் செய்தி போடுறதெல்லாம் இவங்க பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு இவங்க சொல்லிட்டு இருக்கானுங்க. நீக்கப்பட்ட பொறுக்கி பயலுங்க அவங்க மூணு பேருமே. அப்ப அந்த மூணு முட்டா டிவிடி பசங்களும் இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு அவனு மாடு பைத்தியார மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. அதிமுக ஒற்றை தலைமையின் கீழே வலுவாக இயங்கிட்டு இருக்கு. பிரச்சாரத்தை ஒரு வருடத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி வந்து மேற்கொண்டு விட்டார். ஒவ்வொரு மாவட்டங்களும் ஒவ்வொரு தொகுதிகளாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். இவர் எங்கெல்லாம் பிரச்சாரம் முடிச்சுக்கிட்டு போறாரோ அந்த இடங்களெல்லாம் அதிமுக செல்வாக்கு உயர்ந்து நிக்குது. இழந்த செல்வாக்குகள் அத்தனையுமே இந்த துரோகிகளால தான் நாங்க தோத்தல எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, இந்த துரோகிகளால் இழந்த செல்வாக்கு அத்தனையுமே இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு பூஜைக்கு கலந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் மதுரையிலேயே இன்னைக்கு இந்த மூன்று தற்குறி பயல்களுக்குமான பதிலடியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காரு. மு க ஸ்டாலின் அந்த திமுக கொத்தடிமை கும்பல் இருக்குல்ல, அதுக்குமே இந்த பத்திரிகை ஊடகங்களுக்குமே சரியான பதிலடியை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்காரு.
ஆஹ் எந்த காலத்திலும் இனி அதிமுகவில் இவர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்ற முடிவுல எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்காரு. இவங்களை சேர்த்தாக்க ஆஹ் வேலியில போற ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள விட்டா கதையாயிடும். ஏன்னா இப்ப இந்த மூணு பேருமே இந்த பேச்சு பேசுறாங்கன்னா கட்சிக்குள்ள சேர்த்தாக்க இன்னும் என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணுவானுங்க. எனவே இந்த செங்கோட்டையன் என்ற இந்த பொம்பளை சோக்கு செங்கோட்டையனை உடனடியாக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீங்க நீக்கணும். இப்ப வரைக்கும் அதிமுக அடிப்படை உறுப்பினர் பதவியில தான் இருக்கிறாரு செங்கோட்டையன், நீக்கி விடுங்க, தேவையில்ல. இப்பேற்பட்ட மயிறு நமக்கு தேவையே இல்ல. துரோகிகள் கூட கை கோத்துட்டு இந்த சேட்டை வேலையை பாக்குறான்னா இவன் நம்ம கட்சிக்கு தேவையான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். தலைமை உடனடியாக இறுதியான உறுதியான நடவடிக்கை எடுக்கும்னு நான் நாங்க நம்புறோம். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்பட வேண்டியவர். நன்றி.